பெஞ்சல் புயலால் இதுவரை காணாத பேரிடரை விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட வட மாவட்டங்கள் சந்தித்திருக்கின்றன. எப்படி இரண்டாயிரத்து பதினைந்தில் சென்னை பெருவெள்ளத்திற்கு காரணமான செம்பரம்பாக்கம் ஏரியை எந்த முன்னறிவிப்பும் இன்றி அன்றைய அதிமுக ஆட்சி திறந்துவிடப்பட்டதாக திமுக நேற்று வரைக்கும் குற்றம் சாட்டி வந்ததோ, அதேபோன்று சாத்தனூர் அணையை எந்த முன்னறிவிப்பும் இன்றி அரசு திறந்துவிடப்பட்டதால் தான் இவ்வளவு பெரிய சேதம் ஏற்பட்டிருக்கிறது. இது திமுக அரசின் அலட்சியத்தால் நடந்தது என எதிர்க்கட்சிகள் ஆளும் திமுக அரசை குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த நிலையில் லண்டனில் இருந்து வந்து இரண்டாவது நாளே வெள்ள பாதிப்புக்கு உள்ளான பகுதிகளுக்கு பாஜக மாநில தலைவர் Annamalai பார்வையிட்டு பாதிப்படைந்தவர்களின் குறைகளை கேட்டு வருகிறார். இன்று காலை மரக்காணத்தில் வெள்ள நீரில் நடந்து சென்று வெள்ளத்தில் மூழ்கியுள்ள உப்பளங்களை பார்வையிட்டார். அப்பொழுது உப்பள தொழிலாளர்கள் Annamalai யிடம், எங்களுக்கு மாநில அரசு ஊக்கத்தொகை சரியாக வழங்குவதில்லை, மத்திய அரசிடம் எங்களுக்கு பாதுகாப்பான சேமித்து வைக்க உப்பள கிடங்கு வேண்டும் என்று கேட்கிறோம். ஆந்திர கர்நாடகாவில் மானியத்துடன் மின்சாரம் வழங்குகிறார்கள். உங்களுடைய உதவியில் எங்களுக்கு மானிய மின்சார ஊதியமும் கிடைக்க வேண்டும் என்று மாநில அரசு தங்களை எப்படி வஞ்சிக்கிறது என்ற குறைகளை கொட்டினர். அதைத் தொடர்ந்து அருகில் இருக்கும் கிராமத்திற்கு சென்று வெள்ள பாதிப்புக்கு உள்ளானவர்களிடம் சோகத்தை பகிர்ந்து கொண்டார் Annamalai. அப்பொழுது அவரிடம் பேசிய பெண் ஒருவர், யாரும் வந்து பார்க்கவில்லை, நீங்கள்தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கிறீர்கள். நாங்கள் மெயின் ரோடு போக வேண்டுமென்றால் மூன்று கிலோமீட்டர் நடந்துதான் செல்ல வேண்டும். இங்கு பால்வாடி பள்ளிக்கூடம் இல்லை என்று வருத்தத்தோடு தெரிவிக்க அதை நன்கு அக்கறையோடு கவனித்து கேட்டுக்கொண்டார். அதன்பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், சாத்தனூர் அணையை முன்னறிவிப்பு இன்றி திறந்துவிடப்பட்டதும் வடிகால்களை தூர்வாரப்படுவதும் பெருவெள்ளத்திற்கு காரணம் என்று பேசினார். அதைத் தொடர்ந்து செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது குறித்து உச்சநீதிமன்றம் விமர்சனம் செய்ததை கேள்வியாக பத்திரிகையாளர்கள் கேட்டனர். அப்பொழுது பேசிய Annamalai, முதல்வர் ஸ்டாலின் கோயம்புத்தூர் விழாவில் சொன்ன பேச்சை நான் மேற்கோள் காட்டுகிறேன். என்னுடைய மகன் உட்பட திமுக அமைச்சரவையில் இருக்கும் அனைவரையும் பார்க்கும் பொழுது செந்தில் பாலாஜி தான் சிறந்தவர் என்று பாராட்டு பத்திரம் கொடுத்தார். இதை தமிழக மக்கள் உற்று பார்க்கிறார்கள். எந்த நீதிமன்றத்தில் வேண்டுமானாலும் தப்பித்து விடலாம், மக்கள் மன்றத்தில் தப்பிக்க வேண்டும். அதற்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் பதில் கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது. பதிமூன்றாம் தேதிக்கு வழக்கை தள்ளி வைத்திருக்கிறார்கள். அன்று உச்சநீதிமன்றம் ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட்டை கொடுப்பார்கள் என்று நம்பிக்கை உள்ளது. குறிப்பாக பொறுப்பில் இருக்க வேண்டுமா, கையெழுத்து போட வேண்டுமா, அரசு அதிகாரிகள் போல் அதிகாரம் கொடுக்க வேண்டுமா என்பதை உச்சநீதிமன்றம் பார்ப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதற்காக நான் காத்துக் கொண்டிருக்கிறேன் என்று கூறினார்.